குமுதா ஒரு பெண்ணின் கண்ணீர் கதை பகுதி மூன்று. ஊரில் மாரியம்மன் கோவில் திருவிழாவிற்காக பெரிய மிட்டாய் கடைகள் போடப்பட்டன. அதில் மிட்டாய்க்கார இளைய பெண்ணின் அழகு என்னை கவர்ந்ததால் நானும் எனது நண்பனும் திருவிழாவில் பெரும்பகுதியான நேரத்தை மிட்டாய் கடை வாசலில் நிற்பதையே கழித்தோம். அப்போதுதான் தெரிந்தது அந்த இளைய பெண்ணுக்கும் எங்கள் ஊரில் ஓட்டலில் வேலை செய்யும் புரோட்டா மாஸ்டருக்கும் விரைவில் திருமணம் நடக்கப் போகிறது என்பது. அதன் பிறகு திருவிழா முடிந்த அடுத்த வாரமே அவர்களுக்கு திருமணமும் முடிந்தது. இதில் வேடிக்கையான விஷயம், திருமணம் முடிந்த கையோடு எங்களுக்கு சொந்தமான ஒரு வீட்டிற்கு வாடகைக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். தான் காதலித்த, அதாவது ஒரு தலையாகத்தான் காதலித்த ஒரு பெண்ணுக்கு திருமணமாகி நம் கண் எதிரே குடி வந்துவிட்டால் நம் மனம் பாடும் பாடு என்னவாக இருக்கும் என்பது அதை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். நான் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கிறேன். அந்த பெண் பத்தாம் கிளாஸ் முடித்து மூன்று வருடங்களை கடந்துவிட்டது. அதாவது அவளுக்கும் கிட்டத்தட்ட எனக்கும் ஒரே வயதுதான் என்பது அவள் பேசியதிலிருந்து தெரிய வந்தது. இந்த பேச்சு எல்லாமே அவளிடம் நான் விசாரித்ததெல்லாமே அவள் திருமணத்திற்கு முன்பாகவே நடந்து முடிந்து விட்டது. இப்பொழுது நான் அந்த நினைவுகளை மட்டுமே சுமந்து கொண்டு என்னுடைய கல்லூரியின் முதல் செமஸ்டர் விடுமுறையில் வீட்டிலிருந்த அந்த சமயத்தில்தான் ஊரில் திருவிழாவும் என்னுடைய இந்த காதல் விவகாரமும் அடுத்து அந்த பெண்ணுக்கு திருமணமும் அடுத்தடுத்து இந்த சம்பவங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நடந்தன. மனம் இலகுவாக இருப்பதற்காக நான் அவ்வப்போது எங்கள் ஊரில் உள்ள நூலகத்திற்கு செல்வது வழக்கம். அப்படி செல்லும் பொழுது கையில் விக்ரமாதித்தன் கதைகள், தெனாலிராமன் கதைகள், சாண்டில்யன் கதைகள், நாட்டுப்புற கதைகள், நாடோடி கதைகள், நீதி கதைகள், பஞ்சதந்திர கதைகள், இப்படி புத்தகங்களை அவ்வப்போது வாங்கி வந்து வைத்துக்கொண்டு கல்லூரி புத்தகங்களை படிக்கும் நேரத்தை விட இந்த புத்தகங்கள் படிக்கும் நேரங்கள் நான் அதிகமாக செலவழித்து கொண்டிருப்பேன். ஒரு நாள் சாண்டில்யன் எழுதிய யவனராணியை படித்து கொண்டிருந்தேன். இவையெல்லாம் மனதை லேசாக வைப்பதற்கான முயற்சிதான், வேறொன்றுமில்லை. ஒருபுறம் கையில் அடுத்த செமஸ்டருக்கான ஒரு புத்தகமும் இருந்தது. மற்றொரு புறம் யவனராணியை மிக ஆர்வமாக படித்து கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் என் அம்மா என்னிடம் உள்ளூரில் அன்று சந்தை சந்தையில் காய்கறிகள் மற்றும் பழங்கள் வாங்கி கொண்டு வரலாம் என்று அம்மா கிளம்பியிருந்தார்கள். இந்த சந்தையானது பெரும்பாலும் மாலை நேரத்தில் கிராமங்கள் தோறும் அக்கம்பக்கத்து விவசாயிகள் தங்களது விளை நிலங்களில் விளைந்த பொருட்களை ஓரிடத்தில் ஒன்று கூடி வைத்து வியாபாரம் செய்துவிட்டு இரவில் அவரவர்கள் வீட்டிற்கு கிளம்பி விடுவார்கள். ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு நாள் சந்தை. அக்கம்பக்கத்து கிராமங்களில் ஒரு நாள் திங்கட்கிழமையில் இருக்கும், ஒரு நாள் செவ்வாய்க்கிழமைகளில் இருக்கும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கிழமைகளில் சந்தைகள் போடப்பட்டு மக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு செல்வது வழக்கம். எங்கள் ஊர் சந்தை சனிக்கிழமை அன்று செயல்படுகிறது. அன்று சனிக்கிழமை என் அம்மா என்னிடம் சொல்லிவிட்டு சந்தையில் காய்கறி வாங்குவதற்காக சென்றார். அம்மா சென்று ஒரு அரை மணி நேரத்திற்குள்ளாக வாசலில், ஹலோ, உள்ள வரலாமா குரல் கேட்டது. நிமிர்ந்து பார்த்தேன். குமுதா தான் நின்றிருந்தாள். குமுதாவை பார்த்ததும் எனக்கு ஆச்சரியம். அம்மாவிடம் ஏதோ பொருள் வாங்க வந்திருக்கிறாள் என்று நினைத்து, அம்மா சந்தைக்கு போயிருக்காங்க என்றேன். ஓ அப்படியா, அத்தை வீட்டில் இல்லையா என்று கேட்டாள். எனக்கு என் அம்மாவை அத்தை என்று சொன்னது ஒரு புறம் பிடித்திருந்தாலும் இன்னொரு புறம் அவள் மீது எனக்கு கோபம் வந்தது. பெண்கள் எப்போதுமே இப்படித்தான். யார் மீது பாசம் வைக்கிறார்கள், யாரை காதலிக்கிறார்கள், யாரை திருமணம் செய்து கொள்கிறார்கள் என்று எவராலும் கணிக்கவே முடியாது. குமுதாவை பொறுத்தவரையிலும் அப்படித்தான். ஆனால் அவளை பொறுத்தவரை அவர்களுக்கு பெரிய மிட்டாய் கடைக்கு மிட்டாய் போடுவதற்கு ஒரு மாஸ்டர் வேண்டும். அவர்கள் மாஸ்டரை தேடித்தான் திருமணம் செய்கிறார்களே தவிர தனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளையை தேடவில்லை. மாப்பிள்ளை படித்திருக்கிறாரா, வேறு என்னெல்லாம் அவருக்கு தெரியும் என்பது பற்றி அவர்கள் சிந்திப்பதே இல்லை போலிருக்கிறது. தந்தை எப்படி என்றால் மகள்கள் அப்படி இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். சரி, முடிந்தது முடிந்து விட்டது. அதை பற்றி யோசிப்பதில், அதை பற்றி விவாதிப்பதில் கூட அர்த்தமில்லை என்று எனக்கு அப்போது தோன்றியது. அப்பொழுது நான் படித்து கொண்டிருந்த யவனராணி புத்தகத்தை பார்த்தாள். ஓஹோ, யவனராணி படிக்கிறியா என்றாள். ஆமாம் ஆமாம் என்றேன். அவள் அது மட்டுமன்றி மேற்கொண்டு தொடர்ந்து நானே யவனராணியின் கதை அமைப்பை பற்றி அவளிடம் கூறினேன். கரிகாற் சோழன் கதை அது. கரிகாற் சோழன் வயதில் குறைந்ததாக இருந்ததால் அவரை சேரர்களும் பாண்டியர்களும் போர் தொடுத்து நாட்டை கைப்பற்றி கொள்ளலாம் என்று நினைத்தார்கள். அந்த காலகட்டத்தில் பதினோரு வேளிருடன் சேர்ந்து கொண்டு நெடுஞ்சேரலாதனையும் பாண்டியனையும் அழித்து, அது மட்டுமன்றி தனது நாட்டை அபகரித்த இருங்கோவேள் படையையும் அழித்து மன்னனாக முடிசூடியதை இந்த கதை விளக்குவதாக சொன்னேன். அப்போது அவள் சொன்னாள், இந்த கதையோட ரெண்டு பாகத்தையுமே படிச்சிட்டியா என்று கேட்டாள். ஆ, படிச்சிட்ருக்கேன் என்றேன். அப்போது அவள் சொன்னாள், இந்த கதையினுடைய கதாநாயகன் கரிகாலன் இல்லை, படைத்தலைவன் இளஞ்செழியன்தான் என்றாள். அவனை ஒரே நேரத்தில் ரெண்டு பெண்கள் காதலிக்கிறாங்க. ஒரு பெண் அவளது முறை பெண் பூவழகி, இன்னொரு பெண் தான் யவனராணி. கடைசியில் யவனராணி பூவழகிய இளஞ்செழியனிட சேர்த்து வச்சுட்டு அவ கொல்லப்படுறா என்ற கதையை குமுதா என்னிடம் கூறினாள். அவள் மிக தெளிவாக யவனராணியை படித்திருக்கிறாள் என்பது தெரிந்தது. நீ கதை புத்தகங்கள்லாம் நிறைய படிப்பாய் போல் இருக்க என்றேன்.
ஆமாம், பாட புத்தகங்கள் படிக்கிற நேரம் போக மீதி நேரம் கதை புத்தகம் படிக்கிறதா என்னுடைய வேலை. அப்போது மேலும் ஒரு கேள்வி என்னிடம் கேட்டாள். நீ பொன்னியின் செல்வன் படிச்சிருக்கியா என்றாள். ஆ, படிச்சிருக்கனே. அது என்ன கதை என்று கேட்டாள். அது ராஜராஜ சோழன் பற்றிய கதை என்றேன். பொன்னியின் செல்வனுக்கும் இப்போ நீ படிச்சிட்டு இருக்க இந்த யவனராணிக்கும் என்ன ஒற்றுமை என்ன வேற்றுமை என்று கேட்டாள். இது ரெண்டு பாகம் சீக்கிரமாக படிச்சிடலாம், அது ஆறு பாகம் உடனே படிக்க முடியாது என்று சொன்னேன். அப்போது அவள் என்னிடம் கேட்டாள், ஹலோ, நான் உங்ககிட்ட எத்தனை பாகம் நான் கேட்டேன்? அப்படி பார்த்தா கூட பொன்னியின் செல்வன் அஞ்சு பாகம்தான். புதுவெள்ளம், சுழற்காற்று, கொலைவாள், மணிமகுடம், தியாக சிகரம், இப்படி மொத்தம் அஞ்சு பாகம்தான். நீ ஒரு பாகத்தை சேர்த்தே சொல்கிற. ஓ அப்படியா, சரியா ஞாபகம் இல்லை என்றேன். இரண்டு கதைகளையும் ஒரு ஒற்றுமை இருக்குது, அது என்ன சொல்லு? அதான் சொல்லிட்டேனே, யவனராணி கரிகால சோழன் கதை, பொன்னியின் செல்வன் ராஜராஜ சோழன் கதை, சரியா என்றேன். அப்போது அவள் சொன்னாள், பொன்னியின் செல்வன் கல்கி எழுதினது, அது கல்கியில் தொடராக வெளியில் வந்தது. யவனராணி சாண்டில்யன் எழுதினது, இது குமுதத்தில் தொடர்கதையாக வெளியில் வந்தது. ஓ, அப்புறம் இன்னொரு விஷயம், பொன்னியின் செல்வன் பல முறை நாடகமாக போடப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம், பொன்னியின் செல்வன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் கல்கியில் தொடராக வெளியில் வந்துச்சு. கல்கியை அதை எழுதி முடித்த பிறகு தான், அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழித்து தான் நீ படிச்சுக்கிட்டு இருக்க யவனராணி. இது சாண்டில்யன் வந்து குமுதத்தில் எழுதினார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் குமுதத்தில் தொடர்கதையாக வெளியில் வந்துச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்டுக்கு, கரிகாற் சோழன் சங்ககால சோழன், சரியா? ராஜராஜ சோழன் பிற்கால சோழன். ராஜராஜ சோழனுக்கு இப்போ இருந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆகுது அவர் ஆட்சி செஞ்சு. ஆனால் அதிலிருந்து அதுக்கு முன்னால் ஆறுநூறு எழுநூறு வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்தவர் தான் கரிகால சோழன் ராஜா, தெரிஞ்சிக்க. ஓ, அவளது நினைவாற்றல் எனக்கு மிகுந்த வியப்பை தந்தது. குமுதா, உன்னை பார்த்து நான் உண்மையிலேயே பொறாமப்படுறேன் என்றேன். ஏன்? இல்லை இல்லை, அறிவான பெண்கள் அடுப்படி வேலையை மட்டுமே செய்யணும்னு முடிவெடுத்துட்டியே. நீ செய்கிற வேலைக்கும் உன்னுடைய அறிவுக்கும் சம்பந்தமே இல்லையே. இதெல்லாம் நீ எங்கே படித்த? உனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இருக்கா? அப்போது அவளே சொன்னாள், எங்கள் கடைக்கு எதிரிலேயே லைப்ரரி இருக்குது. லைப்ரரி இன்சார்ஜ் எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா தான். எனக்கு என்ன புத்தகம் பிடிக்குதோ அதை கொண்டுகிட்டு வந்து வச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு படிச்சுக்கிட்டே இருப்பேன். எத்தனை புத்தகம் வேணாலும் எடுத்துகிட்டு போவேன் வருவேன். என்னுடைய பாட புத்தகங்கள் படிக்கிற நேரத்தை தவிர்த்து நான் படிக்கிறது எல்லாமே இப்படி கதை புத்தகங்கள் தான். ஓஹோ, அப்போ நீ படிக்கிறதை விட கதைகளில் என்ன மாதிரியே கவனம் செலுத்துகிற.
நான் வந்து அப்படி கவனம் செலுத்துறதால நான் ஸ்டா சுமாரான ஸ்டூடெண்ட்டாக தானே இருந்தேன். நீ என்று கேள்வி கேட்டேன். அப்போது அவள் என்னிடம் சொன்னாள், நான் தான் என் கிளாஸில் ஃபஸ்ட்டு, ஒன்றாவதுலேருந்து ஒன்பதாம் கிளாஸ் வரைக்கும் நான் தான் ஃபஸ்ட்டு, தெரிஞ்சிக்க. பத்தாம் கிளாஸ் படிக்கும்போது தான் எங்கள் அப்பா கடைக்கு ஆள் பத்தலைன்னு நிறுத்திட்டார். அட பாவி, உங்கள் அப்பா சரியான பைத்தியக்காரனாக இருப்பான் போல இருக்கு. இந்த சடார் என்று கோவப்பட்டு ஏதோ ஒரு வேகத்தில் அந்த வார்த்தையை பயன்படுத்தி விட்டேன். அவள் அதிர்ச்சி அடைந்து விட்டாள். டேய், என்ன எங்கள் அப்பாரை போய் அவனை இவனைங்கிற, உத வாங்கிக்குவ என்றாள். அப்போது நான் அதை தப்பாக நினச்சிக்காத குமுதா, தெரியாமல் பேசிட்டேன். இல்லை, உன்னுடைய அறிவுக்கு பத்தாம் கிளாஸில் பாதியிலே நிப்பாட்டிட்டாரே அப்படிங்கிற வேகத்தில் தான் சொல்லிட்டேன். உண்மையிலேயே நானெல்லாம் கோ எஜுகேஷனில் தான் படித்தேன். என் கூட நிறைய பெண்கள் படிச்சிருந்தாலும் கூட அவங்கள்ட்டலாம் இவ்வளோ பெரிய அறிவை நான் எதிர்பார்த்ததே இல்லையே. ஆனால் அவங்க எல்லாருமே யாருமே படிப்பை நிறுத்தலையே, தொடர்ச்சியாக தானே படிச்சுக்கிட்டே இருக்காங்க. உன்னோட அறிவு குறைச்சலாக இருக்கிறவங்க தொடர்ச்சியாக படிக்கிறாங்களே, அதனால தான் சொன்னேன். இப்படி தொடர்ச்சியாக படித்தும் கூட அவர்களுக்கு உன்னுடைய அறிவு நிச்சயமாக இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, அவங்க எல்லாத்தையும் விட நீ அழகாக வேற இருக்க. அப்புறம் உன் கையில் ஒரு பெரிய ஸ்வீட் ஸ்டால் எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்க. உன்னை நினச்சி எனக்கு பொறாமையாக இருக்குது. அந்த கோபத்தில் தான் உங்கள் அப்பாவை நான் அப்படி பேசிட்டேன், சாரி என்றான். ஹலோ, ரொம்பெல்லாம் வருத்தப்படாத, உன்னை மாதிரி வருத்தப்படுறதுக்கு எனக்கு யாருமே இல்லை. மொதல் தடவையாக இவ்வளவு அனுசரணையாக என்கிட்ட பேசின ஆளும் இல்லை. எப்போவுமே டீ கடை, ஹோட்டலு, கடை, மிட்டாயி அப்படியே கூட கூட அவங்க கூடவே பழகிட்டேனா எனக்கு வெளியாட்கள் பக்கமே பழக்கம் இல்லாமல் போயிடுச்சு. திருவிழா டைமில் என்ன நீ என்கிட்ட வந்து பேசின போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, அப்போவே எங்கள் மாமா கூட எனக்கு திருமணம் நிச்சயமாயிருச்சே என்றாள். அப்போது எனது மனதுக்குள் ஒரு அமைதி கிடைத்தது. அவளும் என்னை காதலித்திருக்கிறாள், இது உண்மை. நானும் அவளை காதலித்திருக்கிறேன், அதுவும் உண்மை. ஆனால் இருவருமே மனதிற்குள்ளேயே அதை வைத்திருக்கிறோம். பரவாயில்லை, அவளது வாழ்க்கையாவது சிறப்பாக அமையட்டும் என்று மனதிற்குள்ளே வேண்டிக் கொண்டேன். நீ இந்த புத்தகம்லாம் படிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு ஆசையாக இருக்குது படிக்கணும்னு என்றாள். தாராளமாக எடுத்துகிட்டு போ படி என்று கதை புத்தகத்தை எடுத்து நீட்டினேன். அவள் அப்போது சொன்னாள், இதையெல்லாம் நான் பல தடவை படிச்சிருக்கேன். நான் கேட்டது கதை புத்தகம் இல்லை, நீ படிச்சிட்ருக்கியே பாட புத்தகம், அதை சொன்னேன் என்றாள். நீ தான் பத்தாம் கிளாஸை இன்னும் படிக்கலைன்னு சொல்கிறியே என்றேன். ஆமாம், இதுக்கு மேலே என்ன படிக்கவா முடியும்? சரி நான் வரேன் என்றாள். குமுதா, ஒரு நிமிஷம் நில்லு. என்ன என்று கேட்டாள். நீ ஏன் கரஸில் பத்தாம் கிளாஸ் படிக்கக்கூடாது?
நான் படிக்கலாமா மறுபடியும்? அவள் கண்களில் சந்தோஷம் மின்னியது. தாராளமாக படிக்கலாம். யார் சொல்லித் தருவா என்று கேட்டாள். உனக்கெல்லாம் யாரும் சொல்லித்தர வேண்டாம், நீயே பத்து பேருக்கு சொல்லித் தருவ. அதனால் புத்தகத்தை மட்டும் வாங்கி படித்தாவே போதும் என்றேன். அவள் சிரித்து கொண்டே, சும்மா சொல்கிறியா உண்மையாவா என்றாள். உண்மைதான், நீ படி, உன்னால் படிக்க முடியும் என்றேன். அவளுக்கு பயங்கர சந்தோஷம். வேகமாக வந்தவள் எனது கன்னத்தை கிள்ளி விட்டு ஓடிவிட்டாள். அவள் வாசலை கடந்து வெளியே செல்ல என் அம்மா அவளை பார்த்தபடியே காய்கறி கூடையுடன் உள்ளே நுழைந்தார்கள். நான் அதிர்ச்சியில் இருவரையுமே பார்த்து கொண்டு நின்றேன். குமுதாவின் கதை தொடரும். பகுதி நான்கு.